கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டுமாய் உங்களை இந்த நற்செய்தியிலே இறை இறையச்சத்தின் என்கிற தலைப்பிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, இறையச்சம் தான் நமக்கு நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வுக்கு முக்கிய முக்கியமான ஒரு அடித்தளம் என்றால் அது கண்டிப்பாக அது உண்மைதான். எப்படின்னு கேட்குறீங்களா? பாருங்க, இறைச்சட்டம் இணைச்சட்டம் இருபத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு இறைவார்த்தை இவ்வாறாக சொல்கிறது.
உன் கடவுளாகிய ஆண்டவர் என்னும் மாட்சிமிகு அச்சந்தரும் இந்த திருப்பெயருக்கு அஞ்சும்படி இந்த நூலில் எழுதியுள்ள திருச்சட்டத்தின் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. ஆமென். Praise the Lord.
Praise the Lord. பிரியமானவர்களே, பாருங்க, உன் கடவுளாகிய ஆண்டவர் அந்த தந்த அந்த இந்த இன அந்த சட்ட நூலுக்கு திருப்பெயருக்கு அஞ்சி அதனுடைய கட்டளைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இறை வார்த்தை நமக்கு சொல்லுது. ஆனா நாம் ஆண்டவருடைய திருப்பெயருக்கு அஞ்சி வாழ்கின்றோமா? நிச்சயம் அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க முயலுவோம். அப்படி முயற்சி செய்கையில் தூய ஆவியானவர் நமக்கு நிச்சயமாக உதவுவார். சிலர் சொல்வார்கள், எங்கேயாவது ஒரு ப்ரேயருக்கு போயிட்டு வந்துட்டு ஆண்டவர் என்னை ரட்சித்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓவர் நைட்டில் நான் மனம் மாறிட்டேன்னு சொல்லுவாங்க. இல்லை, நம்ம ஒரு பாவத்தில் விழுவதாக இருந்தாலும் சரி, ஒரு மனமாற்றம் அடையிறதா இருந்தாலும் சரி, அந்த மனமாற்றம்ங்கிறது நமக்குள்ளே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போராட்டத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலையாகி தான் நம்ம மனமாற்றம் அடைய முடியும். அதே மாதிரி ஒரு பாவத்தில் சாத்தான் இழுத்துட்டு போகிறான், டொப்புன்னு விழுந்துடவும் மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து அவனுடைய தன்னைக்கு அடிமைப்படுத்திப்பான். அப்போ நாம் வந்து இறையச்சத்தோடு வாழ்ந்து மனமாற்றம் அடைய வேண்டும் என்றால் எப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ஒரு பெரிய மரத்தை வெட்ட போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். மரத்தை ஸ்ட்ரெயிட்டாக போன வெட்டிட முடியுமா? முடியாது. அதுக்கு என்ன பண்ணுவோம்? சுற்றிலும் அந்த பறக்க கிளைகளை எல்லாத்தையும் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருக்கலாம், இந்த ரோட்டோரத்தில் மரங்களெல்லாம் சாலையை எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்காக வெட்டும் பொழுது பார்த்துருப்போம். நம்ம சுற்றி அந்த மரங்கள் எல்லாம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அதை வேரோடு சாய்ப்பாங்க இல்லையா? அது போல தான் நாம் வந்து இறை அச்சத்தோடு நடக்கும் பொழுது, ஆண்டவரின் சட்டத்தை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு நாம் நினைக்கும் போது, தூய ஆவியானவருடைய செய் சின்ன சின்ன செயல்பாடுகளுக்கு நாம் நம்மளை விட்டு கொடுக்க வேண்டும். அப்பொழுது தூய ஆவியானவர் நம்மை முற்றிலும் ஆட்கொண்டு நம்மள்கிட்ட இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் குறைகளை எல்லாம் நமக்கு அறிவுறுத்தி அதை நாம் களைவதற்கு நமக்கு வழிநடத்தி சென்று நம்மை மீட்டுக்கொள்வார். அதல்லாம நாம இறையச்சத்தோடு வாழாட்டி நமக்கு என்ன நடக்குன்றதை பார்க்கலாமா? ஏன்னா ரெண்டு அரசர்கள் புத்தகம் அந்த பதினேழாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த இஸ்ரேல் மக்கள் இறை அச்சத்தை விட்டு விலகி வாழும்போது அவர்களுக்கு என்ன நடக்குங்கிறத குறித்து நாம் பார்க்குறோம். ரெண்டு அரசர்கள் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினாறிலிருந்து இருபது வரை உள்ள இறை வார்த்தைகளை பாருங்க.
தங்கள் கடவுளான ஆண்டவரின் எல்லா கட்டளைகளையும் கைவிட்டனர். இரண்டு கன்றுகளை தங்களுக்கென வார்த்து கொண்டு அசோக கம்பம் நிறுத்தி வானத்தின் அணிகளுக்கு தலைவணங்கி பாகாலை வழிபட்டனர். தங்கள் புதல்வரையும் புதல்வியரையும் நெருப்பில் பலியிட்டனர். குறிகேட்டும் சூனியம் வைத்தும் வந்தனர். ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்து அவருக்கு சினமூட்டுமாறு தங்களையே விற்றுவிட்டனர். எனவே ஆண்டவர் இஸ்ரேலின் மேல் மிகவும் சினமுற்று அவர்களை தம் திருமுன்னின்று தள்ளிவிட்டார். யூதா குலத்தார் மட்டுமே எஞ்சியிருந்தனர். யூதா குலத்தாரும் தங்கள் கடவுளான ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடிக்காது இஸ்ரேலின் விதிமுறைகளை பின்பற்றி வந்தனர். எனவே ஆண்டவர் இஸ்ரேலின் வழிமரபினர் அனைவரையும் கைவிட்டு அவர்களை ஒடுக்கி கொள்ளைக்காரரின் கையில் ஒப்புவித்து தமது திருமுன்னின்று தள்ளிவிட்டார்.
Praise the Lord, praise the Lord.
amen.
பிரியமானவர்களே, பாருங்க, ஆண்டவருடைய வழி நடக்காம, அதாவது இறையச்சம் இல்லாமல் இஸ்ரேல் மக்கள் என்ன பண்றாங்க? அசேரா கம்பங்களை நிறுவுறாங்க, தங்களுடைய சூனியம் பார்க்குறாங்க, குறி கேட்கிறாங்க, பிள்ளைகளை பலி கொடுக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். நம்ம சொல்லலாம், இன்னைக்கு நாமெல்லாம் இன்னைக்கு அப்படி இல்லையே, நான் குறி கேட்கல, நான் பலி கொடுக்கலையேன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் கடவுளை தவிர்த்து, நம்மை படைத்த இறைவனை தவிர்த்து நாம் எதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அப்பொழுது நாமும் அந்த அசேரோ அசேரா கம்பங்களை நிறுவுவதைப் போலத்தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பணம் பணம் பணம், வேலை வேலை வேலை, மொபைல் அடிமைத்தனம், இப்படியாக நாம் செல்வது மட்டுமல்லாமல் நமது பிள்ளைகளையும் அதன் வழி சென்று கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வந்து படிப்பு படிப்புன்னு பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு டியூஷன் அனுப்புகிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் ஆலயத்திற்கு, கேட்டிசத்திற்கு, ஒரு யூத் ரெட்ரீட்டுக்கு இப்படி நம் பிள்ளைகளை அனுப்புகிறோமா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இறையச்சம் நம்மளிடம் இல்லை என்றால் நம்மளுடைய குடும்பத்திலும் இருக்காது, பிள்ளைகளிடத்திலும் இருக்காது. அதனால தான் ஆண்டவர் பாருங்க, இறையச்சத்தை விட்டு விலகி நடந்தால், கட்டளைகளுக்கு செவிசாய்க்காவிட்டால் என்ன நிகழுங்கிறத நாம் இங்கே பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, ரெண்டு அரசர்கள் புத்தகம் பதினேழு நாற்பத்தி ஒன்று இவ்வாறாக சொல்கிறது.
அவர்கள் ஆண்டவரை வழிபட்டு வந்த போதிலும் தங்கள் தெய்வ சிலைகளையும் வணங்கி வந்தனர். இன்று வரை அவர்களுடைய பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் அவர்கள் மூதாதையரைப் போலவே செய்து வருகின்றனர். ஆமென்.
Praise the Lord. பிரியமானவர்களே பாருங்க, ஆண்டவரை வழிபட்டதோடு மட்டுமல்லாமல் தங்கள் தங்கள் தெய்வ சிலைகளையும் வழிபட்டார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம கிறிஸ்துவ குடும்பங்களில், குறிப்பாக கத்தோலிக்கர்கள் மத்தியில் கூட நாம் சொல்லலாம், என்னன்னா நம்ம வந்து கடவுளையும் வழிபட்டுக்கிறோம், அப்புறமா வந்து வேற ஆலயங்களுக்கோ வேற பிரிவினை சபைகளோட கூட்டங்களுக்கும் சொல்கிறோம். அப்போ நம்ம வந்து நற்கருணைக்கு என்ன மதிப்பு கொடுக்குறோம்? இறை அச்சம் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த இறை வார்த்தை வழிபாடு, திருப்பலி, நற்கருணை, இதையெல்லாம் தவிர்த்து விட்டு அங்கே போனால் எனக்கு சௌ சௌக்கியம் கிடைக்கிது, இங்கே போனால் எனக்கு சௌக்கியம் கிடைக்கிது, நான் வந்து இங்கே போகிறேன், அப்படி என்று நாம் சென்று கொண்டிருந்தோம் என்றால் என்ன நிகழும் என்று இந்த இறைவார்த்தை நமக்கு சொல்கிறது பாருங்க. இப்படி தவறுகளெல்லாம் செய்துவிட்டு, நாம எல்லா தப்பையும் செய்துவிட்டு, கடவுளே உனக்கு கண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லி நாம கடவுளை வந்து பழி சொல்லி கொண்டிருக்கிறோம். ரெண்டு அரசர்கள் பதினேழு முப்பத்தி நான்கு இவ்வாறாக சொல்கிறது பாருங்க.
இன்று வரை அவர்கள் தங்கள் முன்னைய வழக்கத்தையே கைக்கொண்டுள்ளனர். ஆண்டவரிடம் அவர்கள் அச்சம் கொள்வதில்லை. மேலும் ஆண்டவரால் இஸ்ரேல் என்று பெயரிடப்பட்ட யாக்கோபின் மக்களுக்கு கட்டளையிட்ட நியமங்களையும் விதிமுறைகளையும் சட்டத்தையும் கட்டளைகளையும் கடைபிடிப்பதும் இல்லை. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
பிரியமானவர்களே பாருங்க, இஸ்ரேல் குலத்துக்கு நாம் பார்க்குறோம், பன்னெண்டு குலங்களை தேர்ந்தெடுத்து அவர்களை ஈஜிப்திலேருந்து அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து இணைச்சட்டம்ங்கிற அந்த பத்து கட்டளைகள் எல்லாத்தையும் கொடுத்து அதை அவர்கள் கடைபிடிக்காமல் விட்டுவிட்டதால் என்னென்ன அவர்களுக்கு தீங்கு நிகழ்ந்ததுன்றதை பார்க்கிறோம். எனவே நாம் அந்த வேளையை நம்ம யோசிப்போம், நம்ம குடும்பத்தில் நம் பிள்ளைகளை நாம் இறையச்சத்தோடு வளர்க்கிறோமா? நாம் இறையச்சத்தோடு வாழ்கிறோமா? இந்த கேள்விகளை நாம் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா இறை அச்சம்தான் ஞானத்தின் தொடக்கம் என்று பார்த்தோம். அப்ப நம் பிள்ளைகளுக்கு போய் திருப்பலியில் ஒப்புக் கொடுக்கிறோம், ஞானத்தை கொடுங்க, பிள்ளைகள் ஞானத்திலும் கல்வியிலும் பக்தியிலும் வளர வேண்டும் என்று இல்லை, இறை அச்சத்தில் வளர வேண்டும் என்று நாம் ஒப்புக் கொடுக்கணும். இறை அச்சத்தில் பயிற்றுவிக்க வேண்டும். நாமும் இறை அச்சத்தோடு வாழ வேண்டும். சரிங்களா? அதான் ரெண்டு அரசர்கள் பதினேழு முப்பத்தி ஒன்பது இவ்வாறாக சொல்கிறது பாருங்க.
உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கே அஞ்சி நடங்கள். அவரே உங்கள் எதிரிகளின் அனைவரின் கையினின்றும் உங்களை விடுவிப்பார். ஆமென். Praise the Lord.
Amen. Praise the Lord. பிரியமானவர்களே, நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி நடுங்க வேண்டும். அவரே நம் எதிரிகளின் கையிலிருந்து நம்மை மீட்க மீட்டெடுப்பார். நமக்கு எதிரி யாரு? நமக்கு எதிரி யாருன்னு நம்ம நம்ம நினச்சிப்போம். நம்ம வந்து இப்போ கூட பிறந்தவங்கள சண்டை சண்டை போட்டிருந்தோமா அவன் தான் எதிரி, நண்பர்கள்ட்ட சண்டை போட்டிருந்தா அவன் தான் எதிரி. இல்லை, நமக்கு எதிரி ஒரே எதிரி அலையாகிய சாத்தான். அப்போ அந்த சாத்தானிடமிருந்து நாம் மீட்கப்பட வேண்டும் என்றால், ஆண்டவருடைய திரு ரத்தத்தால் நாம் மீட்கப்பட வேண்டும் என்றால், அவருடைய பெயருக்கு, அவருடைய அந்த அன்புக்கு அஞ்சி வாழக்கூடிய அந்த வரத்தை தூய ஆவியானவர் நமக்கு தரும்படியாக மன்றாடுவோம். ஆமென்.